ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு திருக்கோவிலூர் அருகிலுள்ள வசந்த கிருஷ்ணாபுரம் என்னும் சிறிய கிராமத்தில் மகா பெரியவா அருளால் நிகழ்ந்த ஒரு அதிசயம். வியாச பூஜை எந்த ஊரில் நடக்குமோ என்பது பூஜையின் முதல் நாளுக்கு முன்பு வரை யாருக்கும் தெரியாது. அதேபோல அந்த ஆண்டும் மகா பெரியவா பயணம் மேற்கொண்டு வந்து கொண்டிருந்தார். ஒரு இரவு சுமார் பத்து மணியளவில் அந்த ஊரின் வழி பிரியும் இடத்துக்குச் சென்றார்கள். இடப்புறம் சென்றால் சுருக்கமான பாதை, வலப்புறம் சென்றால் சற்று சுற்றிச் செல்லும் பாதை. மகா பெரியவர் எளிதான பாதையை விட சற்று சுழன்று செல்லும் பாதையையே தேர்ந்தெடுத்தார். அந்த பாதையில் சென்றபோது வழியிலிருந்த ஒவ்வொரு கிராமத்திற்கும் போய் குங்கும பிரசாதம் வழங்கி ஆசீர்வாதம் கொடுத்து மக்களை மகிழ்வித்தார். அந்த வழியில் வந்தபோது மகா பெரியவர் அந்த கிராம தலைவரை அழைத்து கேட்டார், இந்த ஊரில் நான் வியாச பூஜை நடத்தலாமா? தலைவர் மிகவும் தயக்கத்துடன் பதிலளித்தார், ஐயா, உங்களுக்கு இங்கு சௌகரியம் குறைவு. மூன்று வருடமாக எங்கள் ஊரில் மழையே இல்லை. தண்ணீர் மிகவும் தொலைவில் இருந்து எடுத்து வர வேண்டும். அதனால்தான் மனதில் குழப்பமாக இருக்கிறது. அப்போது மகா பெரியவர் சிரித்தபடி சொன்னார், அப்படியா? சரி, வியாச பூஜை இங்குதான் நடக்கும். எல்லோரும் ஓய்வு எடுத்துக் கொண்ட போது பெரியவர் மேனாவில் படுத்திருந்தார். சிறிது நேரத்தில் அவர் வெளியே இருந்த சீடரை அழைத்து எழுப்பி கேட்டார், கிழக்கு பக்கம் சிவந்திருக்கிறதா? குளிர்ந்த காற்று அடிக்கிறதா? கருமேகம் தெரிகிறதா? சீடர் தூக்கத்தில் இருந்து எழுந்து ஒன்றும் புரியாமல் ஐயா என்று நின்றார். ஆனால் சில நிமிடங்களில் அதிசயம் நடந்தது. சில்லென்று காற்று வீசியது, கருமேகம் கூடியது. திடீரென்று மழை துளிகள் விழத் தொடங்கின. மூன்று மணி நேரம் தொடர்ந்து கொட்டிக்கொண்டே பெய்து அந்த ஊரின் குளம், ஏரி, கிணறு அனைத்தையும் நிரப்பியது. மூன்று வருடமாக இல்லாத மழை ஒரே இரவில் பெய்து முடிந்தது. அடுத்த நாள் காலையில் கிராம மக்கள் அனைவரும் அற்புதத்தில் திளைத்தனர். மகா பெரியவா எங்கள் ஊரை தேர்ந்தெடுத்ததால்தான் நமக்கு தண்ணீர் பஞ்சம் தீர்ந்தது என்று மகிழ்ந்தார்கள். அந்த ஆண்டு வியாச பூஜை நடந்த ஊர்தான் வசந்த கிருஷ்ணாபுரம். அது இன்று வரை மகா பெரியவரின் அருளைப் பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறது.